புரட்டாசி மாதம் தோன்றிய வரலாறு பற்றியும், புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபடும் முறை பற்றியும், இந்த மாதத்தில் வழிபட்டால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றியும், புரட்டாசி மாதத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் மாதங்களில் ஆறாவதாக இருக்கும் மாதம் புரட்டாசி. மிகவும் தெய்வீக தன்மை நிறைந்த மாதமாகவும் பகவான் விஷ்ணுவிற்கு உகந்த மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் பார்க்கப்படுகின்றது. புரட்டாசி மாதம் என்றால் திருமாலை வழிபடுவதற்கு உகந்த மாதம் என்று சொல்லித்தான் காலம் காலமாக நாம் வணங்கி வருகின்றோம். ஆனால் அந்த பெருமாள் வழிபாட்டிற்கு சனி பகவான் தான் காரணம் என்று உங்களுக்கு தெரியுமா? மற்றும் பராசக்தியையும் சிவபெருமானையும் வழிபடுவதற்கு உகந்த மாதமாகவும் புரட்டாசி மாதம் விளங்குகின்றது. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை முன்னிறுத்தி வழிபட்டு வந்தாலே அந்த தெய்வத்துடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அந்த வகையில் ஒரு மாதம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நோக்கி விரதமிருந்து வழிபட்டு வந்தால் அந்த தெய்வத்துடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் காக்கும் கடவுளான பெருமாளுக்கு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலும் சில நாட்கள் விரத நாட்களாக இருக்கும். ஆனால் புரட்டாசி மாதமே சனிக்கிழமை விரதம், நவராத்திரி விரதம், மகாலய பக்ஷ காலம், மகாலய அமாவாசை என மாதம் முழுதும் விழா கோலமாக கொண்டிருக்கும். புரட்டாசி மாதம் தோன்றிய வரலாறு. பெருமாளுக்கு உரிய திருத்தலங்களில் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில் மிகவும் உயர்வானதாக கருதப்படுகின்றது. இங்கு பீமன் என்ற குயவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெருமாளின் மிக தீவிரமான பக்தன். அவன் சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டான். ஆனால் மிகவும் ஏழையான பீமன் விரதம் என்பதற்காக கோவிலுக்கு செல்லக்கூடிய சூழல் இல்லாமல் எப்போதும் பானை போன்ற மண்பாண்ட பொருட்களை செய்து வந்தான். அப்படியே கோவிலுக்கு சென்றாலும் பூஜை செய்ய தெரியாது. அப்படி ஒரு கோவிலுக்கு செல்லும் போது சுவாமியை பார்த்து நீயே எல்லாம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுவான். இந்நிலையில் கோவிலுக்கு போக நேரம் இல்லாததால் பெருமாளை இங்கு அழைத்து விட்டால் என்ன என எண்ணினான். அதனால் அவன் களிமண்ணால் ஒரு பெருமாள் சிலையை செய்தான். அதை பூஜிக்க பூக்கள் வாங்க பணம் இல்லை என்பதால் அவனிடம் மீதம் இருக்கும் சிறிதளவு களிமண்ணை வைத்து பூக்கள் செய்து வைத்தான். அப்படி செய்த பூக்களை கோர்த்து மண் பூவால் ஆன மாலையை தொடுத்து பெருமாளுக்கு அணிவித்தார். அந்த நாட்டை ஆண்ட அரசர் தொண்டைமானும் பெருமாளின் தீவிர பக்தர். அவர் சனிக்கிழமைகளில் தங்கப்பூ மாலையை பெருமாளுக்கு அணிவிப்பார். அப்படி ஒரு நாள் பெருமாளுக்கு தங்க பூ மாலை அணிவித்தார். மறுநாள் சென்று பார்த்தபோது தங்க பூமாலைக்கு பதிலாக களிமண்ணால் செய்யப்பட்ட மாலை பெருமாள் கழுத்தில் இருந்தது. இதை பார்த்ததும் அங்குள்ள கோவில் அர்ச்சகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அரசரின் கனவில் தோன்றிய பெருமாள் குயவனின் பக்தியால் அவனின் களிமண் மாலையை தான் ஏற்றுக்கொண்டதாகவும் குயவனுக்கு தேவையான உதவியை செய்யுமாறும் அரசனுக்கு கட்டளையிட்டார். திருமாலின் ஆணைப்படி குயவன் இருக்கும் இடத்திற்கு சென்ற அரசர் அந்த பக்தரை கௌரவித்தார். பெருமாள் மீது குயவன் வைத்திருந்த பக்தியை கௌரவிக்கும் பொருட்டு தற்போதும் கூட திருப்பதியில் மண் சட்டியில்தான் திருமாலுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றது. மேலும் புரட்டாசி மாதத்துடைய சிறப்புகள். பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க பெருமாள் ஸ்ரீனிவாசனாக திருமலையில் அவதாரம் எடுத்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில்தான். புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் சனி பகவான் விஷ்ணு பகவானிடம் இரண்டு முறை எல்லாரும் வெறுத்து ஒதுக்குகின்ற சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்ததாக மாற வேண்டும் என்று வரம் பெற்றிருக்கின்றார். ஹிரண்யனின் சகோதரி ஹோலிகா துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனாக பிறந்திருப்பதை அறிந்து கொண்டு அவரை கொல்லுவதற்கு முயற்சி செய்கிறாள். அப்பொழுது சனி பகவானின் பார்வைப்பட்டு ஹோலிகா எரிந்து விடுவாள். சனி பகவான் கிருஷ்ணரிடம் வாங்கிய வரத்தின்படி சனிக்கிழமை விஷ்ணு பகவானிற்கு உகந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து கலியுகத்தில் ஒரு நாள் சனி பகவானிடம் நாரதர், நீ இந்த உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உன்னுடைய சக்தியை உபயோகித்து யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்தலாம், ஆனால் திருமலைக்கு சென்று விடாதே, அவ்வளவுதான் என்று சனி பகவானை தூண்டிவிடும்படி கூறிவிட்டு சென்றார். உடனே சனி பகவான் அது என்ன திருமலையின் சக்தி என்று திருமலையின் மீது கால் வைத்தார். அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டார். திருமலையில் யார் இருக்கிறார் என்று தெரிந்தும் மற்றவர்களை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி திருமாலிடம் மன்னிப்பு வேண்டுகிறார். கோபம் கொண்ட திருமால் சனி பகவானிடம், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் தரக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு தருகிறார். சனி பகவானும் இதற்கு சம்மதித்தார். பிறகு சனி பகவான் பெருமாளிடம் ஒரு வரமும் கேட்டார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அந்த நாளில் உங்களுடைய பக்தர்கள் உங்களை எண்ணி வணங்கினால் அவர்கள் கேட்கும் வரத்தை நீங்கள் தர வேண்டும் என்று சனி பகவான் கேட்டுக்கொண்டார். ஆகவே சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகின்றது. சனி பகவான் பிறந்தது இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில். எனவே அவருக்கு எல் தீபம் ஏற்றுவதால் சனி தோஷம் நீங்கும் என்று கூறப்படுகின்றது. மேலும் இந்த புரட்டாசி மாதத்தில்தான் புதன் பகவானை வணங்குவதற்கு உகந்த காலம். சனி பகவானும் புதன் பகவானும் நண்பர்கள். புதன் பகவானின் அதி தேவதையாக மகாவிஷ்ணு திகழ்கிறார். அதனால் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு மிகவும் நன்மைகளை தரும் என்பது நம்பிக்கை.
புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் உகந்ததாக இல்லாமல் சிவபெருமானிற்கும் உகந்த மாதமாக அமைகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் காலை பொழுதில் சிவபெருமானை வணங்குவதால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். நண்பகலில் சிவபெருமானை வணங்குவதால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் இந்த பிறவியில் செய்த பாவங்களும் கூட நீங்கும் என்று நம்பப்படுகின்றது. மேலும் மாலை வேளையான பிரதோஷ வேளையில் வணங்குவதால் ஏழேழு ஜென்மத்திற்கு செய்த பாவங்கள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் நாம் வேண்டும் வரங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் அம்பிகைக்கு உகந்த நவராத்திரி வழிபாடும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வருகின்றது. மேலும் நம் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வரும் மகாலயபக்ஷ கால வழிபாடும் இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கின்றது. வழிபாட்டுடைய இறுதி தினமான மகாலய அமாவாசை அன்று பித்ருக்களை வணங்குவது மேலும் பல சிறப்புகளை பெற்றுத்தரும். பார்வதி தேவியை சிவபெருமான் தன்னுடைய உடலில் பாதியாக ஏற்றுக்கொண்டது இந்த புரட்டாசி மாதம்தான். இத்துணை சிறப்புகளையும் கொண்டது இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடும் முறை. பொதுவாக சனிக்கிழமைகளில் பெருமாளை தரிசிப்பது விசேஷமானது. அதிலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை நாளில் பெருமாளை வழிபட்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை கிடைக்கப் பெறுவீர்கள் என்பது இந்து மதத்தின் மரபு வழி நம்பிக்கை. இந்த வருடம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று முடிவடைகிறது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் காலை எழுந்து வீட்டை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். சனிக்கிழமை அன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. நெற்றியில் பெருமாளுக்கு உகந்த நாமம் இட்டுக்கொள்ளுங்கள். வீட்டில் கோலமிடுங்கள். மாவிலை தோரணம் கட்டிக்கொள்ளுங்கள். விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். வீட்டிலுள்ள பெருமாளின் படத்தை எடுத்து துடைத்து பொட்டு வைத்து பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்யுங்கள். குறிப்பாக துளசி மாலை சாற்ற வேண்டும். காலையில் ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் செய்து படைத்து வையுங்கள். பிறகு உங்கள் வீட்டில் இருக்கும் சொம்பை நன்றாக சுத்தம் செய்து காய வைத்து அதற்கு மூன்று நாமம் இடுங்கள். அதில் சிறிது அரிசி, ஓரிரு நாணயங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். அதை வைத்து பெருமாளிடம் வேண்டவும். பின்னர் அந்த சொம்பை எடுத்துக்கொண்டு அருகிலுள்ள நான்கு வீட்டிற்கு சென்று கோவிந்தா கோவிந்தா என ஒலி எழுப்பி அரிசியை யாசகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். பின்னர் வீட்டிற்கு வந்து அந்த அரிசியால் சமைத்து அரிசியுடன் பருப்பு காய்கறிகள் சேர்த்து சமைத்து இறைவனுக்கு படைக்கலாம். அதோடு உங்களால் முடிந்த பொங்கல், சர்க்கரை பொங்கல், பானகம், வடை, பாயாசம், பழங்கள் ஆகிய உணவை சமைத்துக் கொள்ளுங்கள். சிலர் ஐந்து வகையான சாதம் செய்து திருமாலின் முகம் போன்ற வடிவில் தளிகை போடுவார்கள். மேலும் சிலர் ஐந்து வகை சாதத்தை கிண்ணம் போல அடுக்கி வைப்பார்கள். மேலும் சிலர் சாம்பார், காய்கறிகள், வடை, பாயசத்துடன் தளிகை போடுவார்கள்.
உங்கள் குடும்ப வழக்கத்திற்கேற்ப நீங்கள் தளிகை போட்டுக் கொள்ளலாம். பிறகு வாழை இலையில் நீங்கள் சமைத்த உணவையெல்லாம் படைத்து தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு சமர்ப்பித்து விஷ்ணு சகஸ்ரநாமம், மேலும் உங்களுக்கு தெரிந்த பெருமாள் பாடல்களை பாடி வழிபட்டு பிறகு தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். பூஜையை நிறைவு செய்து முடித்தவுடன் சிறிதளவை எடுத்து ஒரு காகத்திற்கு உணவு வைக்கவும். அன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்யுங்கள். இது கோடான கோடி புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். பிறகு மாலையில் வீட்டில் அருகில் உள்ள ஏதேனும் ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கி இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டுவிட்டு வாருங்கள். இதுவே புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் வழிபடும் முறையாகும். பலன்கள்: புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். தூய்மையான பக்தியோடு பெருமாளை திருப்பதி ஏழுமலையானை வணங்கினால் ஏழையாக இருந்தாலும் வைகுண்ட பிராப்தியை அளிப்பார். மேலும் சனி பகவானின் கெடு பலன்களில் இருந்து பெருமாள் உங்களை காத்து ரட்சிப்பார். இதுவே புரட்டாசி மாதம் தோன்றிய வரலாறும் வழிபடும் முறையும் மேலும் அதன் பலன்களும். எனவே நாமும் முறையே புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து திருமாலை வழிபட்டு அவரின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். புரட்டாசி மாதம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? பொதுவாகவே எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் செய்யக்கூடாது என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். இதற்கு காரணம், இவை அனைத்தும் இறை வழிபாட்டிற்குரிய மாதங்களாகும். புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடும் மாதமாகும். அது மட்டும் இல்லாமல் மகாலயபக்ஷ காலம் முன்னோர்களுக்காக அனுசரிக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நவராத்திரி பண்டிகைகள் கொண்டாடப்படும் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது என்று வகுத்து வைத்தனர். வாஸ்து செய்யலாமா? புரட்டாசியில் வீடு கட்ட வாஸ்து செய்யக்கூடாது. வாஸ்து பகவான் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரம் அது. அவர் சில மாதங்கள் மட்டுமே விழித்திருப்பார். அந்த மாதத்தில் வாஸ்து பூஜை செய்தால் மட்டுமே தடைகளின்றி வீடு கட்ட முடியும். அதே போல இந்த மாதத்தில் வீடு பால் காய்ச்சி குடி போக கூடாது. வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடி போக கூடாது. அடுத்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு செய்யலாமா? கர்ப்பிணி பெண்களுக்கு ஒற்றைப்படை மாதமாக புரட்டாசி வரும் பட்சத்தில் வளைகாப்பு நடத்தலாம். அதேபோல் புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுக்கு அறுபதாவது திருமணம், எண்பதாவது திருமணம் செய்யலாம். முதல் திருமணம் புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாது. புதிய தொழில் தொடங்க புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி பண்டிகை நாளின் கடைசி நாளான விஜயதசமி அன்று செய்யலாம். நவராத்திரியில் வரும் சரஸ்வதி பூஜை அன்று கல்வி கற்க தொடங்கினால் நல்ல கல்வி அறிவு கிடைக்கும். இதுவே புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை ஆகும். உங்களுக்கு வேறேதும் சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.